விசுவாசிக்கு ஒப்பனையா இருக்கு பாருங்க அந்த அம்மா. அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லிச்சு, அது நிறைய பேர் வித்தியாசமாக பிரசங்கம் பண்ணுவாங்க. தேவனை தூஷித்து ஜீவனை விடு, தேவனை தூஷித்து ஜீவனை விடு, வாயை விட்டு சொல்லிச்சு அந்த அம்மா, அவ்வளோதான். கூடவே பயணப்படுறாங்க பாருங்க. இது ஒரு விதமான இழப்பு, ஒரு இழப்பா பல இழப்பு. இதோட எதிர்காலம் என்பது யோபுக்கு கிடையாது. யோபுடைய ஆத்மா சொல்லும், ஆயிரம் சொல்லும், என் தேவன் அங்கே வர்றாரு, இங்கே வர்றாரு, இங்கே நிற்கிறார், அங்கே நிற்கிறார், இது செய்கிறாரு, அது செய்கிறாரு. யார் ஏன் நம்புவா? அதெல்லாம் நல்லா இருக்கும்னு சொன்னாலும் யாரும் கேட்க மாட்றான். யோபு சொல்றது போய் அவன் பொண்டாட்டி கேட்கணும். அதுவும் பொண்டாட்டி கேட்கறதுலாம் பெரிய விஷயம். வெறி பக்கத்து ஒரு பாசுக்கிட்ட வேணா கூட போய் கேட்டுக்குவாங்களே தவிர சொந்த புருஷங்க சொல்கிற காரியத்தை கேட்பாங்களான்னா அது யோபு மனைவி கிட்ட தான் கேட்கணும். நல்ல வேளை அந்த அம்மா இந்த 3 பேர் கூட ஜாயின் பண்ணிக்கல ஒரு சபையாக. யோபு அன்றைக்கே போயிட்டுருப்பார். இந்த 3 பேர்னா நான் அவர் ஃப்ரெண்ட்ஸு, நீ ஏதோ பண்ணிட்டேன், நீ ஏதோ பண்ணிட்டேன்னா டேரெக்டாக சொல்லிடுங்க பிரதர், அவர் யாரையா வச்சிருக்கிறாரான்ற அளவுக்கு இந்த பசங்க இவனு சொல்கிறானுங்க. அது ஒன்று தான் சொல்ல. நல்ல வேளை இந்த அம்மா தன்னை காத்து கொண்டுருச்சு. இந்த ஹெல்ப்புக்கு கொஞ்சம் பேர் வருவான், இருக்கிறதையும் டேமேஜ் பண்ணிட்டு போகிற மாதிரி. பெரிய ஆர்த்த ஸ்பெஷலிஸ்ட் மாதிரிலாம் பேசுவான், என்னமோ பெரிய விஞ்ஞானி மாதிரி பேசுவான். ஒன்றும் இருக்காது சரக்கு. அவன் ஆறுதல் பண்ண வரேன், ஆறுதல் பண்ண வரேன்னு சொல்லி இருக்கிறதையும் ஆட்டம் காட்டிட்டு போயிடுவான். அவன் போனோன்னு இங்கே ஒரு பூதகரமான ஒரு பூகம்பம் வெடிக்கும். அவர் வந்து சொல்லிட்டு போனார் இல்லையா, நீ ஏதோ தவறு பண்ணிட்டேன்னு, அதனால தான் இப்படி சஃபர் பண்ணுறேன்னு. யார் அவ? என்னமோ இருக்காமல் இருக்காது. அவங்க சொல்கிறது 3 பேரும் கோரஸாக சொல்கிறானுங்க. அந்த ஒத்த பொம்பளை என்ன நினைக்கும் பாருங்க. அதுதான் யோபினுடைய மனைவியினுடைய சிறப்பம்சம். என்னதான் நீங்கள் சொன்னாலும் அத்தானை பற்றி எனக்கு தெரியும் ஐயா, என்றைக்கே அவளையும் வச்சிருக்கலாம், என்றைக்கே எத்தனையோ பொண்டாட்டி கட்டியிருக்கலாம். ஆனால் அத்தான் அப்படிலாம் செய்யலை. குட் பாய், நல்ல மனுஷன், குட் மேன், நற்சாட்சி பெற்றிருக்கிறார். உங்கள் தேவ பக்தி முதல்ல உங்கள் வீட்டில் உங்கள் மனைவிகிட்ட நற்சாட்சி இருக்கணும் ஐயா. கணவனுக்கு நற்சாட்சி மனைவிகிட்ட இருக்கணும், மனைவி குறித்த நற்சாட்சி கணவன்கிட்ட இருக்கணும். அது இருந்தால் தான் இந்த எல்லாம் இழந்து இழந்து இருக்கிறாங்கன்னு தான் நம்ம படிக்கிறோம். யோபு எல்லாத்தையும் இழந்துட்டாருன்னு. அவன் பொண்டாட்டி வச்சிருக்கிறார், பொண்டாட்டி இருக்கு, அந்த அம்மா கூட பயணப்படுது, நற்சாட்சியோடு பயணப்படுது. அவர் மேலே அப்பவும் விசுவாசிக்குது அந்த அம்மா. இந்த 3 படுபாவிங்களும் வந்து சொல்கிறானுங்க, காப்பி போட்டு கொடுத்து. சில பேர் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்கனாக்கா டிஃபன் கொடுத்து கேட்பாங்க, உனக்கு வேற என்ன வெளிப்படுத்தினாரான்னு. அவன் சாதாரணமாகவே தீர்க்கதரிசி பில்டப்பில் இருக்கிறான். இது மாதிரிலாம் பண்ணி விட்டோன்னா அவ்வளோதான், நான் கண்ணால் பார்த்த மாதிரியே சொல்லிடுவானுங்க. என்ன ஆகுது யோபு?